சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்தின் முதலாம் நாளிலும் சத்திய மார்க்க ஆராதனை முறைமை நிறைவேற்றப்படுகிறது. சத்திய மார்க்க ஆராதனை முறைமையில் நிறைவேற்றப்படுகிற மூன்று சத்தியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, சுத்திகரிப்பின் செய்தி. இரண்டு, ஆராய்ச்சியின் செய்தி. மூன்று, சத்திய தேவ செய்தி. இந்த மூன்று செய்திகளையும் யூடியூப் வழியாக உங்களுக்கு வழங்க ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்கள் கேட்கிற இந்த சத்திய செய்தியினை கவனமாக கேளுங்கள். கருத்தாக சத்தியத்தின் ஆழங்களை கண்டுபிடியுங்கள். கேட்கிற சத்தியத்தின் அடிப்படையிலே உணர்ந்து அதை உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பொது ஊழிய வாழ்க்கையிலே கைகொண்டு வாழ்வதற்கு சத்திய தேவனுக்குள் வார்த்தைக்குள் பிரயாசப்படுங்கள். சத்திய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்திய செய்தியை கேட்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு செய்திக்கும் உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதுபோல உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. மேலும் இந்த சேனல் உங்களுடைய பயனுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் SATHYA MARKA ALAYAM Puducherry என்கிற இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சத்திய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்திற்கு மார்ச் மாதத்திலும் முதலாவது வாரத்தின் முதலாம் நாளிலே சத்திய மார்க்க குடும்பத்தாராக கூடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் சத்திய பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய தெய்வீக நாமத்தினாலே சத்திய அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, சத்திய மார்க்க ஆராதனை முறைமை என்பது தேவனுடைய அனாதி சித்தமாக இருக்கிறது. அவருடைய அனாதி சித்தத்தை நிறைவேற்றும்படியாக இன்றைய நாளிலே கூடி வந்திருக்கிறோம். முதல் பகுதியாக இருக்கக்கூடிய உட்பிராகாரத்தின் இரண்டு சத்தியங்களிலே முதல் சத்தியமாக இருக்கக்கூடிய கல்வாரி வெண்கல தொட்டிக்கு இணையான சுத்திகரிப்பின் செய்தியை நாம் முதலாவது கேட்க இருக்கிறோம். இன்றைய சுத்திகரிப்பின் செய்திக்கான தலைப்பு என்னவென்றால், தீமையை சகிக்காமல் வாழ்கிற குற்றம். தலைப்பு எழுதிட்டோம் அப்படின்னா அதற்கான வேத வசனங்களை எழுதி கொள்வோம். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி நான்கு, ஒன்று கொரிந்தியர் நான்கு பனிரெண்டு, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பன்னிரண்டு, ஒன்று கொரிந்தியர் ஆறு ஏழு. கடைசியாக நாம் எப்போதும் குறித்து கொள்ளக்கூடிய சங்கீதம் எழுபத்தி மூன்று பதிமூன்று. சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, நம்முடைய குறைகள் குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். தேவ சமூகத்திலே காணப்படுகிற நம்மிடத்தில் இருக்கிற குறையை குற்றங்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஆகவேதான் ஒரு குற்றத்தை மையமாக வைத்து சுத்திகரிப்பின் செய்தியை தெய்வம் நமக்கு பேசுகிறார். இன்றைக்கு என்ன பேச இருக்கிறார் என்பதை நாம் கவனிக்கும் போது, தீமையை சகிக்காமல் நாம் வாழ்ந்தோம் என்றால் அதை தெய்வம் குற்றம் என்று சொல்கிறார். தீமை என்பது நன்மைக்கு எதிர்மறையானது, எந்த மனிதனும் விரும்பாதது, பிசாசின் சுபாவத்தின் செயல்பாடு. நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு யாராவது எந்த அடிப்படையிலாவது பல நேரங்களில் தீமையை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது குடும்பத்தில் கூட இருக்கலாம், அது உறவுகள் மத்தியில் இருக்கலாம், நம்முடைய சமுதாயத்திலே காணப்படலாம், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கலாம், ஒருவேளை சபையில கூட இருக்கலாம். தீமை எல்லா இடத்திலும் காணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது எல்லா இடங்களிலிருந்தும் எல்லா விதமான நபர்களிடத்திலிருந்தும் நமக்கு தீமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நாம போய் ஒருத்தருக்கு தீமை செய்யறது வேற, மற்றவர்கள் நமக்கு எப்போதாவது தீமை செய்வது என்பது வேறு. ஒருவேளை மற்றவர்கள் எனக்கோ நமக்கோ ஏதோ காரணத்தால் தீமையை செய்யும் போது, நாம் அந்த தீமையை பெறும்போது எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று தெய்வம் விரும்புகிறார் என்பதை அறிய வேண்டும். பல இடங்கள்ல வேதத்தில் இப்படி எழுதி இருக்குது, தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், தீமையை எதிர்த்து நிற்க வேண்டாம், தீமையை நன்மையினால் வெல்லு. இப்படி பல விதமான காரியங்கள் தீமையை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் கேட்கிற சுத்திகரிப்பின் செய்தியின் தலைப்பு என்னவென்றால், நமக்கு யாராவது தீமையை செஞ்சா அந்த தீமையை நாம சகிக்கக்கூடிய நிலையில இருக்கிறோமா? சகித்தல் என்ற வார்த்தையின் பொருள் விளங்கினாதான் அது நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்கிறது விளங்கும். எத்தனையோ காரியங்களை சகிக்க முடியாம நம்ம வாழ்க்கையில இருக்கிறோம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற வண்ணம் தீமையை சகிக்கிறவர்களாக இருக்கிறோமா என்பதை கண்டுபிடிக்க வேண்டுமானால் சகித்தல் என்கிற வார்த்தையின் பொருள் நமக்கு விளங்க வேண்டும். சகித்தல் என்ற வார்த்தையினுடைய பொருளாக நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், தாங்கிக் கொள்ளுதல், பொறுத்து கொள்ளுதல், பொறுமையாயிருத்தல். இப்படி மூணு கோணங்கள்ல புரிந்து கொள்ளலாம். நமக்கு ஒருவர் தீமை செஞ்சிட்டாரு அப்படின்னா அந்த தீமையை நம்ம தாங்கிக்கிறோம் அப்படின்னா சகிக்கிறோம்னு அர்த்தம். நமக்கு யாராவது தீமை செஞ்சிட்டாங்க அப்படின்னா அதை பொறுத்து கொள்ளுகிறோம் அப்படின்னா சகிக்கிறோம்னு அர்த்தம். மூன்றாவதா பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எந்த அளவிற்கு ஒரு தீமையை மையமா வச்சு பொறுமையாகவே நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோமோ அந்த அளவிற்கு நாம் அந்த தீமையை சகிக்கக்கூடியவர்களாக முற்று பெறுகிறோம். இதெல்லாம் ஆத்துமால, ஆவியில, சரீரத்துல இந்த வரிசையை வச்சு பார்க்கும்போது நம்மால விளங்கிக்க முடியும். நமக்கு யாராவது ஏதாவது ஒண்ணு செஞ்சிட்டாங்கன்னா எங்க தாங்கிக்கிறோம், எங்க பொறுத்துக்கிறோம், எங்க நம்ம பொறுமையா இருக்கிறோம் கடைசி வரை.
பல நேரங்கள்ல இந்த மூணுமே நமக்கு இருக்க மாட்டேங்குது. அப்படின்னா தீமையை சகிக்கக்கூடியதான தன்மை நம்ம ஆத்துமாலேயோ ஆவிலேயோ சரீரத்திலேயோ பெரும்பாலும் இருக்க மாட்டேங்குது. அப்படி இருக்காத போது தீமையை சகிக்காம நம்ம பல நேரங்கள்ல குற்றங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதான் இன்னைக்கு சுத்திகரிப்பின் சத்தியமா கேட்டு விளங்கிக்க போறோம். நம்ம இவ்வளவு நேரம் கேட்டது புரிஞ்சுதுன்னா இனி நம்ம வசன வழியா உள்ள போகும்போது இந்த சத்தியம் நமக்கு நல்லா விளங்கும். இந்த தலைப்பை நம்ம எங்க இருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி நாலுல இருந்து எடுத்திருக்கிறோம். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். இது கர்த்தருடைய ஊழியக்காரனா இருக்கட்டும், உடன் ஊழியக்காரனா இருக்கட்டும், ஏ சபையில இருக்கக்கூடிய தேவ ஜனமா இருக்கட்டும், எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சத்தியம். மிக குறிப்பா இந்த வசனத்துல ஊழியக்காரன் தீமையை சகிக்கணும்னு எழுதியிருக்கு. பொதுவா சபைக்குன்னு பார்க்கும்போது தேவ ஜனமும் தீமையை சகிச்சு வாழக்கூடிய நிலையில காணப்படணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாம மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்த நாள்ல இருந்து நம்ம தீமையை சகித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோமாங்கிறத இன்றைக்கு நிதானிக்க வேண்டும். அடுத்த வசனம் ஒன்று கொரிந்தியர் நான்கு பன்னிரண்டை நான் வாசிக்கிறேன், கவனிச்சு கேளுங்க. எங்கள் கைகளினாலே வேலை செய்து, நல்லா கவனிக்கணும், பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் போது அவர் ஒரு தேவ ஊழியன். அவர் விதமாக எழுதுகிறார், நாங்க துன்பப்படுகிறோம், துன்பம் எங்களுக்கு நேரிடக்கூடிய ஒரு தீமை, எங்களுக்கு நேரிடக்கூடிய துன்பமாகிய தீமைய நாங்க சகிக்கிறோம்னு சொல்றார். வேதத்துல நமக்கு மாதிரி இருக்கு. நம்ம மனச யாராவது துன்பப்படுத்துவாங்க, நம்ம மனச ஏதோ ஒரு தீமையை கொண்டு யாராவது எப்பவாவது துன்பப்படுத்துவாங்க. பல நேரங்கள்ல நம்ம மனது துன்பப்படும், நம்ம மனது வேதனைப்படும். உண்மையை சொல்ல போனா தீமையினால வேதனைப்படுறதை விட தீமை இல்லாததை தீமைன்னு நினைச்சு நம்ம மனசுல வேதனைப்படுறது நிறைய இருக்கு. அதை வேற கண்டுபிடிக்கணும். உண்மையிலேயே நமக்கு யாராவது ஒரு துன்பத்தை கொண்டு வரும்போது, அது நம்முடைய மனதை வேதனைப்படுத்தும் போது, நம்மை துன்பப்படுத்தின நபர் மூலமாக நம்முடைய மனது அடைகிற வேதனையில திரும்பவும் அவர்களை துன்பப்படுத்தணுங்கிற நினைவு வந்திருக்கிறதா, அல்ல அந்த துன்பத்தை அந்த தீமையை மனதிலே தாங்கிக் கொள்ளக்கூடிய சகித்து கொள்ளக்கூடிய எண்ணம் வந்திருக்கிறதா? சில நேரங்கள் இப்படிதான் யாராவது நம்மளை துன்பப்படுத்துவாங்க. அதெல்லாம் நான் சகிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையைத்தான் என் மனநிலையோட நடத்தணும். அதைத்தான் தெய்வம் விரும்புகிறாரு. நான் துன்பப்பட்ட மாதிரி என்னைய துன்பப்படுத்தின, என் மனதை வேதனைப்படுத்தின அந்த நபரை நானும் அதே மாதிரி வேதனைப்படுத்துவதற்கு ஏன் மனதில் அக்கிரம எண்ணங்கள் வந்துவிடக்கூடாது. அந்த நபர் என்னைய துன்பப்படுத்தின காரியங்கள்ல எனக்கு வேதனை இருந்தாலும் அதை என் மனதளவுல நான் தாங்கிக் கொள்ள, நான் வேதத்தின் வசனங்களை என் வாழ்க்கையில ஆத்துமால நிறைவேற்ற நான் பக்குவப்படுறேன். இது ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, யாரோ ஏதோ ஒன்றை சொல்லி யாரோ ஏதோ ஒன்று செஞ்சு என் மனசை துன்பப்படுத்தி இருக்கலாம். அதுக்காக நான் அதே மாதிரி நடந்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக என்னுடைய மனதிலே அதை சகிக்கக்கூடிய உணர்வோடு தாங்கக்கூடிய மனநிலையோடு வாழ்ந்து வந்திருக்கிறேனா? நம்ம இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். ஆத்துமா துன்பத்தை சகிக்கிறதா? ஆத்துமா துன்பமாகிய தீமையை தாங்கிக் கொண்டு வாழ்கிறதா? தாங்கலைன்னா, சகிக்கலைன்னா அக்கிரமம் என்ன வந்துடும். வந்திருக்கா இல்லையாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. அடுத்த வசனம் சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பன்னிரெண்டு. என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல. சங்கீதக்காரன் சொல்றான், என்னை நிந்திக்கிறான் ஒருத்தன், ஆனா அவன் சத்துரு இல்லைங்கிறான். அப்படி இருந்தால் சகிப்பேன். யாராவது என்னைய ஒரு சத்துருவா இருந்து என்னை நிந்திச்சிருந்தா நான் சகிப்பேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல. ஒருவேளை எனக்கு விரோதமாய் யாராவது பெருமை பாராட்டி இருந்தா, அது எனக்கு விரோதமானவங்களா இருந்தா, பகைஞனா இருந்தா, அதெல்லாம் நான் சகிப்பேன். அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். சங்கீதக்காரன் என்ன சொல்ல வர்றான்னா, பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தில் அவன் வாழ்ந்திருக்கிறான், நம்ம புதிய ஏற்பாட்டு காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்துல சத்துருவையும் பகைஞனையும் மன்னிக்கக்கூடிய சுபாவம் கிடையாது.
சத்துருவின் மூலமா பகையின் மூலமா வரக்கூடிய அந்த நிந்தனைய பெருமை பாராட்டல ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமோ சூழ்நிலையும் கிடையாது. நீங்களும் நானும் பழைய ஏற்பாட்டை சேர்ந்த ஊழியனோ அல்ல, தேவ ஜனமோ அல்ல. நீங்களும் நானும் புதிய ஏற்பாட்டை சேர்ந்த, அதுவும் சத்திய மார்க்கத்துக்குரிய தேவ ஜனமா இருக்கிறோம். என்னைய சத்துரு நிந்திச்சா என்ன? என்னைய பகைஞன் விரோதம் பாராட்டுனா என்ன? என்னைய கணவன் நிந்திச்சா என்ன? என்னைய மனைவி நிந்திச்சா என்ன? என்னைய குடும்பத்துல இருக்கிறவங்க நிந்திச்சா என்ன? என்னைய உறவுகள் நிந்திச்சா என்ன? என்னைய சக விசுவாசி நிந்திச்சா என்ன? என்னைய சக ஊழியக்காரன் நிந்திச்சா என்ன? நிந்தித்தல் என்பது பழிச்சொல். நான் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டேன், ஆனா நான் செஞ்ச மாதிரி என்னைய பழிச்சொல் சொல்லுவாங்க. நம்ம எதுவுமே செஞ்சிருக்க மாட்டோம், நம்ம செஞ்ச மாதிரி மற்றவங்க நம்மளை பழி சுமத்துவாங்க. நம்ம தப்பு செய்யாம இருப்போம், ஆனா தப்பு செஞ்ச மாதிரி நமக்கு விரோதமா அவங்க அந்த தப்பு செய்யலன்னு பெருமை பாராட்டுவாங்க. ஒருவருடைய ஆவி நம்முடைய ஆவிய கஷ்டப்படுத்தும். அந்த மாதிரி நேரங்கள்ல நாம நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாயின் மீறுதலை வெளிப்படுத்தாம பொறுத்து கொள்ளக்கூடியவர்களாக, வேண்டாத வார்த்தைகளை விடாம நாம் நம்முடைய ஆவியை வைத்திருக்கிறோமோ? நம்மளை யாராவது நிந்திச்சிட்டா திரும்ப வாயை திறந்து அந்த தீமைக்கு பதிலான தீமைய நாமும் வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு சகிப்பு இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ? கொஞ்சம் நம்மளை நிதானிக்கணும். நம்முடைய ஆவி எப்படி இருக்கு? புதிய ஏற்பாட்டு தேவ ஜனமா, புதிய ஏற்பாட்டு தேவ ஊழியர்களா நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சகிக்காமல் வாழ்கிறோமா, சகித்து வாழ்கிறோமா? சத்தியத்தை கேட்கிறோம். ஆனா வாழ்க்கையில ஒரு சூழ்நிலைன்னு வரும்போது நம்முடைய ஆவி எப்படி செயல்படுகிறது நாம் நிதானிக்க வேண்டும். அடுத்த வசனம் ஒன்னு கொரிந்தியர் ஆறு ஏழு, நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா வழக்காட வேண்டியதா இருக்கிறது. ஆனா எந்த பிரச்சனையும் இல்லாத போது தேவையில்லாம வழக்காடக்கூடாது. அதுதான் அந்த குறிப்பு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்படி செய்வதை விட சில நேரங்கள்ல நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சிருப்பாங்க, அதுக்கு நம்ம வழக்காட வேண்டியதாக இருக்கும். அதுவும் குற்றம் வராம தான் வழக்காடணுமே ஒழிய குற்றம் வருகிறது போல வழக்காடக்கூடாதுன்னு இந்த வசனம் சொல்ல வருகிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? நமக்கு யாராவது ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அந்த தவற இங்க வேதம் அநியாயம்னு சொல்லுது. அநியாயத்தை ஒரு தீமையா நம்ம புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவிக்கு ஒரு அநியாயம் செய்யலாம், செய்யணும்னு கட்டாயம் இல்லை, செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வருகிறது.
கணவன் மனைவிக்கு ஒரு அநியாயம் செய்ய வாய்ப்பு இருக்கு, மனைவி கணவனுக்கு ஒரு அநியாயம் செய்ய வாய்ப்பு இருக்கு. எப்படி பெற்றோர்கள், பிள்ளைகள், ஒவ்வொரு உறவுகள், சபையில விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்ய ஏதோ ஒரு சந்தர்ப்பம் தீமை அமைகிறது. இப்போ ஒருத்தர் யாருக்கோ எதையோ ஒரு தீமையை வேணும்னோ அல்லது வேண்டான்னோ எப்படியோ செஞ்சிட்டாங்க. ஒருத்தர் நமக்கு தீமையை செஞ்ச போது, நமக்கு ஒருத்தர் அநியாயத்தை செஞ்ச போது, இப்ப நான் எப்படி நடக்கிறேன்? வழக்காடி குற்றத்தின் மேல குற்றத்தை செய்ய கூடிய ஒரு நபரா நான் இருக்கிறேனா, இல்ல அந்த அநியாயத்தை சகித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த அநியாயத்துல பொறுமையா வாழ்ந்துட்டு போலாமே அப்படிங்கிற ஒரு கிரியைகளை நடப்பிக்கக்கூடியவர்களா இருக்கிறோமா? நாம் எப்படிப்பட்ட செயலை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எல்லா நேரமும் நமக்கு நன்மையே நடந்துரும்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல யாரோ நமக்கு ஏதோ ஒரு தீமையை செய்ய வாய்ப்பு இருக்கு. அது அநியாயமா இருக்கலாம். நமக்கு ஒருத்தர் அநியாயமே செஞ்சிருந்தாலும் நம்ம அவர்களுக்கு பகரமா பதிலா திரும்ப அதே மாதிரி அநியாயத்தை செய்யாம அந்த அநியாயத்தை சகித்து வாழக்கூடிய பாவம் இல்லாத நடக்கைகளை செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையை நடத்துறோமா? இல்ல அநியாயத்தை சகிக்காம, அதாவது பொறுமையா இல்லாம திரும்பவும் அநியாயத்தை செய்யக்கூடியவர்களா மாறுகிறோமா? இதுலயே முடியுது பாருங்க. ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை? பொறுத்தா பொறுமை வரும். நாம் எப்படிப்பட்ட மனநிலையிலே, நாம் எப்படிப்பட்ட ஆவியுடனே, நாம் எப்படிப்பட்டதான சரீரத்துடனே நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறோம். தேவ ஜனங்களுக்கோ தேவனுடைய ஊழியர்களுக்கோ அவ்வப்போது வாழ்க்கையிலே மற்றவர்கள் வழியாக ஏதோ ஒரு தீமை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அந்த தீமையின் போது என்னுடைய மனது அதை தாங்குகிறதா, சகிக்கிறதா? என்னுடைய ஆவி அதை பொறுக்கிறதா, சகிக்கிறதா? என்னுடைய சரீரம் அதை பொறுமையோடு சகிக்கக்கூடியதாக இருக்கிறதா? அதெல்லாம் நிதானிக்காம எனக்கு யாராவது ஏதாவது தீமை செஞ்சிட்டாங்கன்னா அது யாரு என்னன்னு கூட பார்க்காம சகித்து கொள்ளாம திரும்பவும் அவர்களுக்கு அதே மாதிரி தீமை செய்யக்கூடிய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தோம் அப்படின்னா நம்ம மனம் திரும்ப வேண்டும். சங்கீதம் எழுபத்தி மூன்று பதிமூன்றுல கடைசி வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவினேன். குற்றம் இல்லாமை என்பது கல்வாரி வெண்கல தொட்டி. பழைய ஏற்பாட்டுல வெண்கல தொட்டி, புதிய ஏற்பாட்டுல கல்வாரி வெண்கல தொட்டி. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏதாவது தீமையை யாராவது ஏதாவது ஒண்ணு செஞ்சிருந்தாங்கன்னா அந்த தீமைக்காக அதை தாங்காம, அதை சகிக்காம, அதை பொறுத்து கொள்ளாம, அதுல பொறுமையா இல்லாம நாம நடந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஆத்துமால அக்கிரமம் வந்திருக்கும், ஆவியில மீறுதல் வந்திருக்கும், சரீரத்துல பாவம் வந்திருக்கும்.
அதை நானோ நாமோ கண்டுபிடிச்சு இன்னைக்கு கல்வாரி வெண்கல தொட்டியிலே குற்றம் இல்லாமையிலே கழுவி கொள்ள எல்லாரும் கல்வாரி வெண்கல தொட்டி அண்டையில எழும்பி நிற்கலாமா? எல்லாரும் எழும்பி நிற்கலாம். கேட்ட சுத்திகரிப்பின் செய்தியின் அடிப்படையில நானும் நாமும் மனம் திரும்ப வேண்டிய காரியம் என்னங்கிறத கொஞ்சம் திருப்பி பார்க்கணும். வேதத்திலே விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவ ஜனங்களிலே அது ஊழியனா இருக்கட்டும், விசுவாச மக்களா இருக்கட்டும், அது யாரா இருந்தாலும் தீமையை சகிக்கக்கூடியவர்களா வாழணும்னு எழுதியிருக்கிறது. ஏராளமான தீமைகளை குறித்து வேதத்தில் எழுதியிருக்கிறது. அதுல மூன்று விதமான தீமைகளை இன்னைக்கு நம்ம கேட்டிருக்கிறோம். ஒன்னு, துன்பப்படுத்தக்கூடிய காரியம். ரெண்டு, நிந்திக்கக்கூடிய காரியம். மூன்று, அநியாயமான ஒன்று. நம்முடைய வாழ்க்கையில இதை நம்ம மற்றவங்களுக்கு பல நேரங்கள்ல செஞ்சிருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு மற்றவர்கள் இதை செய்திருக்கலாம். யார் வேணாலும் எப்ப வேணாலும் நம்மளை துன்பப்படுத்தி இருக்கலாம், நம்ம மனதை வேதனைப்படுத்தி இருக்கலாம். உண்மை அவங்க நம்மளை வேதனைப்படுத்தினாங்களான்னு கண்டுபிடிக்காம இருப்போம், அது வேறு. ஆனா நம்ம எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டோம், நம்மளை வேதனைப்படுத்தி இருப்பாங்க. நம்ம எந்த குறையும் செஞ்சிருக்க மாட்டோம், எந்த குற்றத்தையும் பண்ணியிருக்க மாட்டோம், நம்மளை அவங்க நிந்திச்சிருப்பாங்க. நம்ம எந்த அநியாயமும் செஞ்சிருக்க மாட்டோம், ஆனா நமக்கு மற்றவங்க அநியாயம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் மற்றவங்க மூலமா நமக்கு ஏற்படக்கூடியதான தீமையா இருக்குது. ஒருவேளை என் ஆத்துமாவை துன்பப்படுத்தி இருந்தாங்கன்னா எதையோ ஒண்ணு செஞ்சு அந்த துன்பத்துக்காக என்னுடைய மனது என்ன மாதிரியான உணர்வுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அவன் ஒண்ணுமே செய்யலையே, என்னை இவங்க துன்பப்படுத்திட்டாங்களே, எவ்வளவு கேடு கெட்டவங்க இவங்க, அவர்களுடைய அந்த துன்பத்தை சகிக்காம எவ்வளவு கேடு கெட்டவங்க, எவ்வளவு மோசமானவங்க அப்படின்னு அக்கிரம சிந்தைக்குள்ள வந்திருக்கிறோமா? ஒருத்தர் நம்மளை துன்பப்படுத்தினதை தாங்காம கெட்ட சிந்தனைக்கு, அக்கிரம சிந்தைக்கு வந்திருக்கிறோமா? அதை குற்றம்னு உணரணும். ஒருத்தர் ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, அது நம்ம மனசை வேதனைப்படுத்தி இருக்கோம். அவங்க ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கன்னு புரிஞ்சுக்காம, ஒருவேளை அவங்க தப்பா சொல்லி கூட அது நம்முடைய மனதை வேதனைப்படுத்தி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு பக்குவம் இல்லாம, சகிப்பு இல்லாம நம்ம ஆத்துமாவை அக்கிரமம் உள்ளதா வச்சிருக்கிறோமா? யார் யாரோ நம்மளை நிந்திக்கிறாங்க, நம்ம குடும்ப உறவுகள் நம்மளை நிந்திக்கிறாங்க, நம்முடைய சபை மக்கள், ஊழியர்கள், விசுவாசிகள் மாறி மாறி நம்மளை நிந்திக்கிறாங்க. என்னதான் நிந்தனை ஒரு தீமையா இருந்தாலும் அதையும் சகிக்கக்கூடிய அளவிற்கு பொறுக்கக்கூடிய ஆவி உடையவர்களா இருக்கிறோமா? இல்ல பொறுக்காம அவங்களை எதை எதையோ பேசிடுறோமா? அவங்க யாராவது அநியாயம் பண்ணியிருக்கலாம், அந்த அநியாயத்துல நம்ம கடைசி வர பொறுமையா இருந்து திரும்ப அதே மாதிரி அநியாயத்தை அவர்களுக்கு செய்யாம வாழ்க்கையை நடத்தி இருக்கிறோமா? இல்ல அதே மாதிரி அநியாயத்தை செய்யக்கூடியவர்களா பொறுமையை இழந்து நடந்திருக்கிறோமா?
உணர்த்துங்க ஆவியானவர் சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்கணும். கேட்ட சுத்திகரிப்பின் சத்தியத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு நாம மனம் திரும்புகிறது. இனி வருகிற காலங்களில் எல்லாம் நமக்கு யாராவது எந்த வகையிலையாவது ஆத்துமாவுக்கு, ஆவிக்கு, சரீரத்துக்கு தீமையை செஞ்சிட்டாங்கன்னா நாம் அதை தாங்கி பொறுத்து பொறுமையா வாழக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வர முடியும். கேட்ட சத்தியத்தின் அடிப்படையில மாத்திரம் இல்லைங்க, கடந்த ஒரு வார காலமா நம்முடைய வாழ்க்கையை நாம நடத்தி இருப்போம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, பொது வேலை, ஊழிய வாழ்க்கையில கண்கள்ல இச்சைகள் வந்துச்சா? வாயில ஜீவனத்தின் பெருமை வெளிப்பட்டதா? சரீரத்துல மாம்சத்தின் இச்சைகள் உண்டானதா? எத்தனையோ பேர்கிட்ட பேசி இருக்கிறோம், என்னென்னமோ பேசி இருப்போம். வாயில பொய் வந்திருக்குதா? அவதூறு வந்திருக்குதா? மற்றவங்களை நம்ம பரியாசம் பண்ணி பேசி இருக்கிறோமா? என்னென்னலாம் நம்ம பேசி இருக்கிறோம். அக்கிரம சிந்தைகள், கேடான சிந்தைகள், பொய்யான சிந்தைகள், மாறுபாடான சிந்தைகள், பாவ கிரியைகள், துன்மார்க்க கிரியைகள், சண்டைகள், சரீரத்தில் எத்தனையோ அவலங்கள் நடந்துச்சா? எல்லாம் எனக்கு உணர்த்துன்னு சொல்லி கேட்க வேண்டாமா? அடிமைத்தன சுபாவங்கள் எல்லாம் உணர்ந்தா கல்வாரி வெண்கல தொட்டி அண்டையில கழுவ அறிக்கை பண்ண வேண்டுமே. எல்லாரும் என்ன உணர்த்துன்னு கேட்கலாமா? உங்களோடு கூட நானும் உணர்ந்து அறிக்கை செய்ய ஒப்பு கொடுக்கிறேன். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறதே. கல்வாரி வெண்கல தொட்டி அண்டையிலே குற்றங்களை உணர்ந்து அறிக்கை செய்திருப்போம்னா கல்வாரியிலே நமக்காக பலியான கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால மன்னிப்பு பெற்று அவருடைய குற்றம் இல்லாமையினாலே கழுவப்பட ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க இருக்கிறேன். சத்திய தகப்பனே, சத்திய குமாரனே, சத்திய ஆவியானவர், சுத்திகரிப்பின் செய்தியை கேட்டு உணர்ந்து என்னிடத்துல எங்களிடத்துல உண்டான குறைகளை குற்றங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு நாங்க மனம் திரும்பி அறிக்கை பண்ணி இருக்கிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால எங்களை மன்னிங்க. அவர் எங்களுக்காக கல்வாரி சிலுவையில கொடுத்ததான குற்றமற்ற மாசற்ற வெளியேற பெற்றதான ஜீவ ஆவி ரத்தம் ஜலத்தினால எங்களை கழுவும்படி செபிக்கிறோம். எபேசியர் அஞ்சு இருபத்தி ஆறு, ஒன்னு கொரிந்தியர் ஆறு பதினொன்னு, ஒன்று யோவான் ஒன்று ஏழினாலும் எங்களை ஒவ்வொருவரையும் உம்முடைய சத்திய வசனத்தினாலும் சுத்தமாக்கும்படி செபிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொண்டபடியே நீ செய்து என்று விசுவாசிக்கிறோம். சத்திய இயேசுவின் நாமத்தில் சத்திய ஆவியான துணையோடு கூட செபிக்கிறோம். சத்தியம் உள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.